வருகின்ற வல்வினையும் கந்தன் என்று சொல்ல கலங்கிடுமே. செந்தில் நகர் சேவகா என்று திருநீற்று அணிபவருக்கு மேவ வராதே வினை. சிங்காரவேலனுக்கு அரோகரா. என் தங்கமே, என் தங்கமே, வீட்டுக்குள்ளே நுழைஞ்சு உன்னை ஆசிர்வதிச்சு உனக்கு ஒரு சந்தோஷ செய்தியை சொல்வதற்காகத்தான் இப்போது உன் முருகன் சிங்காரவேலன் வந்திருக்கின்றேன். என்னையே நம்பி இருக்கும் என் தங்கமான உன்னை நான் ஒருபோதும் ஏமாற்றுவதோ கைவிடுவதோ இல்லை. அதனால தான் நீ என்னை நம்பி வாழக்கூடியதன் பலனை உன் வாழ்க்கையில் தர வந்திருக்கின்றேன். பல விஷயங்களை நினச்சி பயத்தோடும் பதட்டத்தோடும் வாழ்ந்துக்கிட்டு இருக்க உனக்கு எல்லா சோதனைகளையும் முடிச்சு வச்சு நிம்மதியாக வாழ வைக்க வந்துவிட்டேன் என் தங்கமே. என் நாமத்தை உச்சரிக்கக்கூடிய உன்னை இனி ஒரு நாளும் கைவிட மாட்டேன். இப்போ என்ன நடந்தாலும் இது எல்லாவற்றையும் கடந்து வந்து உன் வாழ்க்கையில் நீ ஜெயிக்க போகிற. உன் வாழ்க்கையில் நீ ஜொலிக்கும்படியும் சந்தோஷமாய் வாழும்படியும் அனைத்தையும் உனக்கு துணையாக இருந்து நானே செஞ்சு தரப்போகிறேன். நீ பார்க்கிற மற்றவங்க எல்லாம் மகிழ்ச்சியாக இருப்பது போல் உன் கண்களுக்கு தெரிஞ்சாலும் உண்மை அது கிடையாது என் தங்கமே. எல்லார் வாழ்க்கையிலும் எல்லார் வீட்லேயும் கஷ்டங்களும் பிரச்சனைகளும் இருக்கத்தான் செய்யுது. அவங்க அவங்க அதை அவங்களுக்கு தெரிஞ்ச வகையில் சமாளிச்சுக்கிட்டு வாழ்க்கையை வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. நீயும் உன் மனக்குறைகளை எல்லாம் நீக்கி தவறுகளை எல்லாம் திருத்திக்கிட்டு நன்மை எது தீமை எதுன்னு புரிஞ்சுக்கிட்டு உனக்காக நான் அமைச்சு கொடுத்த வாழ்க்கையை நல்ல வழியில் வாழ தயாராகு. நான் உனக்கு துணையாக இருந்து உன் கரங்களை பிடித்து உன்னை ஆசீர்வதித்து நல்லபடியாக வாழ வைப்பேன் என் தங்கமே. உன் குடும்ப சூழ்நிலையை நினச்சி வருத்தத்தில் இருக்கக்கூடிய உனக்கு மனக்கவலையை இல்லாத மகிழ்ச்சியான வாழ்க்கையை அமைச்சு தர்றேன். போராடக்கூடிய மனசு இருந்தால் எதையும் ஜெயிக்க முடியும். ஆனால் முடியாதுன்னு நினைக்கிறவங்களும் நமக்கு நடக்குமான்னு சந்தேகப்படுறவங்களும் கடைசி வரைக்கும் கஷ்டத்தோடும் தான் வாழ வேண்டும். இப்போது உனக்கு நல்லதை நடத்தி கொடுப்பதற்காகத்தானே உன் முருகன் சிங்காரவேலன் உன் வீட்டுக்குள்ளே வந்திருக்கேன். நிச்சயமாக உன் மனம் குளிரும்படி என் ஆசீர்வாதங்களை உன்னைக்கு அள்ளி கொடுத்து நீ கேட்டதை விட சிறப்பாக உன் வாழ்க்கையை அழகாக அமைச்சு கொடுப்பேன். என் அருளால் உன் கார் காயம் மாறி உன் வாழ்க்கை வளமாக நன்மைகள் பெருகும் என் தங்கமே. மனசில் உறுதியோடு என்னை நம்பி வாழக்கூடிய உன் வாழ்க்கையில் இனி எல்லா வகையிலும் வெற்றி கிடைக்கும். வாழ்க்கை போராட்டமாக இருந்தாலும் கூட நீ ஒருபோதும் தளர்ந்து விடாதே. நீ முயற்சி செஞ்சினா கண்டிப்பாக அதற்குரிய பலன் உன் வாழ்க்கையில் கிடைத்தே தீரும். என் தங்கமான உன் உயிரில் உன் மூச்சில் காற்றுல நான் கலந்திருக்கும் போது இனி ஒருபோதும் உன்னை தனியாக விட்டுவிட மாட்டேன். என் அருளும் ஆசைகளும் எப்போதும் உனக்கு துணையாக இருக்கும். இனிமே நீ விருப்பப்பட்டது போலவே உனக்கான வாழ்க்கையை அழகானதாக நான் அமைச்சு தரும் தருவேன். உன்னை சுற்றி இருக்கிறவங்க எல்லாம் நல்ல வாழ்க்கையை சந்தோஷமாக உயர்வாக சிறப்பாக செல்வ செழிப்போடு வாழும்போது உனக்கு மட்டும் ஏன் இவ்வளவு கஷ்டம்னு தானே நீ புலம்பிக்கிட்டு இருக்க. உண்மை என்னன்னா உன்னுடைய திறமை வேற, உன்னுடைய தகுதி வேற.
உன்னுடைய களம் வேற, உன்னுடைய வெற்றி காலமும் வேற. இப்போதைக்கு நீ கண்ணால் பார்ப்பவர்கள் வெற்றிகரமான வாழ்க்கையை வாழ்வதே வாழ்வதாக தெரிந்தாலும் கூடிய சீக்கிரம் நீ தான் மிகப்பெரிய வெற்றிகரமான வாழ்க்கையை வாழப்போகிற. அதுக்கான காலம் மிக அருகில் நெருங்கி வந்துருச்சு என் தங்கமே. எப்போதுமே குழப்பத்திலே இருக்காமல், அவசரப்பட்டு முடிவெடுக்காமல் பொறுமையாக இருந்தேன்னா உனக்கான நல்ல வழியை நானே உனக்கு காட்டுவேன். இனிமேல் உன்னை விட்டு எங்கேயும் போக மாட்டேன். நீ நினச்சதை விட உன் வாழ்க்கை தரத்தின சிறப்பாக ஆக்கி கொடுப்பேன் என் தங்கமே. நான் தான் எல்லாத்தையும் செஞ்சேன்னு பெருமையாக பேசிக்கிற ஒவ்வொரு மனிதருக்கும் அவர்களுடைய ஒவ்வொரு காரியத்துக்கும் அவர்களுக்கே தெரியாமல் இன்னொருத்தர் நிச்சயமாக உதவி செய்தவராகவும் உந்து சக்தியாகவும் மூல காரணமாகவும் இருப்பார்கள். அப்படித்தான் உன் வாழ்க்கையில் நீ ஜெயிக்கிற விஷயங்களுக்கு எல்லாம் பின்னால் உனக்கு துணையாக உனக்கு ஆதரவாக இந்த முருகன் சிங்காரவேலன் இருந்துக்கிட்டு இருக்கேன் என் தங்கமே. உன் வாழ்க்கையில் இது வரைக்கும் தோல்வி அடைஞ்சதை நினச்சி துவண்டு போகாத. இனிமே நீ வெற்றி பெற போகிற. இந்த தோல்விகள் எல்லாம் உனக்கு அடித்தளமாக ஆதரவாக இருந்து உன் வாழ்க்கையில் மிகப்பெரிய வெற்றிகளை கொடுக்க போகுது. உன் சிந்தனை சரியாக இருக்கும்போது செயல்கள் சரியாக இருந்ததுன்னா அதற்குரிய பலன்களும் நிச்சயமாக உனக்கு கிடைக்கும். உன்னுடைய நம்பிக்கையும் நேர்மையும் உன்னை பாதுகாக்கும் கவசமாக இருக்கும்போது நீ ஏன் வருத்தப்படுற? உன் வாழ்க்கையில் எப்போதுமே நான் நல்லதை மட்டும்தான் செஞ்சுக்கிட்டு இருப்பேன். முயற்சி செய்கிறத மட்டும் நிறுத்தாத என் தங்கமே. முயன்றால் மட்டுமே வாழ்க்கையில் உனக்கு வெற்றி வந்து சேரும். உன் நம்பிக்கையும் உன்னுடைய செயல்களும் நீ எந்த அளவுக்கு உயரத்தில் போக முடியுங்கிற சான்றாக இருக்கும். வாழ்க்கையை எதிர்த்து போராட தயாராக இருக்கக்கூடிய நீ எந்த சூழ்நிலையிலும் எதை நினச்சும் சோர்ந்து போகாத. இந்த முருகன் சிங்காரவேலன் கண்டிப்பாக உன்னை ஜெயிக்க வைப்பேன் என் தங்கமே. எவ்வளவு பெரிய பிரச்சனையாக இருந்தாலும் எவ்வளவு பெரிய துன்ப துயரமாக இருந்தாலும் அனைத்தையும் வேரோடு அழிச்சு என் அருளால் உன்னை காப்பாற்ற போகிறேன். என்ன சரணடைஞ்ச உன் வாழ்க்கையில் இனி துன்பமும் பயமும் பிரச்சனைகளும் கவலைகளும் உன்னை நோக்கி வரவே வராது. உன் மனசுக்கு அமைதியையும் ஆனந்தத்தையும் கொடுத்து உன் வாழ்க்கையில் உன்னை ஜெயிக்க வைக்க வேண்டியது இனிமே என்னுடைய பொறுப்பு. அடுத்தவங்க செய்கிற உதவியை எதிர்ப்பு எதிர்பார்த்து காத்திருந்தேன்னா வாழ்க்கை முழுவதும் கஷ்டப்பட்டுக்கிட்டு காத்துக்கிட்டே இருக்க வேண்டியது தான். தன்னம்பிக்கையோடு நீ முயற்சி செய்யும் போது இந்த வெற்றி உலகத்தையே நீ காத்திருக்க செய்ய முடியும் என் தங்கமே. நீ எதுக்காகவும் காத்திருக்காம எல்லாரும் வந்து உனக்கு காத்திருக்கக்கூடிய அளவுக்கு உயர்வான வாழ்க்கையை வாழ தயாராகு. இந்த முருகன் சிங்காரவேலன் உனக்கு துணையாக இருக்கும்போது இனி எல்லாமே நல்லதாகவே நடக்கும். உனக்கு பிடிக்காதவர்களுக்கு நீ ஏதாவது தண்டனை கொடுக்கணும்னு நினச்சின்னா அவங்க முன்பாக நீ நல்லபடியாக வாழ்ந்து காட்டினாலே அதுவே அவர்களுக்கு மிகப்பெரிய தண்டனையாக இருக்கும். அதை விட்டுவிட்டு உனக்கு பிடிக்காதவர்களையும் உன்னை பிடிக்காதவர்களையும் நீ பழிவாங்க யோசிக்காதே.
நீ நல்லபடியாக வாழ்ந்தாலே அதை பார்க்குறவங்களே வயிறெறிஞ்சு செத்து போயிடுவாங்க. அதனால் எப்போதும் கோபப்படுறதை விட்டுட்டு பழி வாங்கும் எண்ணத்தையும் விட்டுட்டு பொறுமையாக சிந்தித்து செயல்படு. வாழ்க்கையில் என்ன மாற்றம் வந்தாலும் எதை நினச்சும் பயப்படாத. நீ ஒன்றை இழந்தால் அதை விட சிறந்ததை நிச்சயமாக அடைவாய் என் தங்கமே. உன் வாழ்க்கையில் இனிமே ஒரு நல்ல மாற்றம் உண்டாகும்படியும் நல்லதே நடக்கும்படியும் நான் பார்த்துக்கிறேன். நீ எழுந்து நிற்கிற வேகம் அதிகமாக இருந்தால் உன்னை தோற்கடிக்க அல்ல, உன்னை பார்க்கறதுக்கே உன் எதிரி பயப்படுவான். நீ பக்தியோடு வாழும்போது, பயமின்றி வாழும்போது உன்னை காக்கும் சக்தியாக உன் முருகன் சிங்காரவேலன் நான் இருந்து உன்னை ஜெயிக்க வைப்பேன். உன் ஆசைகளை எல்லாம் நிறைவேற்றி உனக்கான அழகான வாழ்க்கையை உன் கைகளில் கொடுப்பேன் என் தங்கமே. இன்பமயமான வாழ்க்கை இந்த நிமிஷத்திலிருந்தே உனக்கு ஆரம்பமாக போகுது. உன் துன்பங்கள் எல்லாம் முடிஞ்சு போய் இனிமே உன் வாழ்க்கை சுகமானதாகவும் சொகுசானதாகவும் இருக்க போகுது. உன் வீட்டில் இருள் நீங்கி வெளிச்சம் வரப்போகுது. உனக்கு கை கொடுக்க யாரும் இல்லையேன்னு நினச்சி நீ ஒருபோதும் வருத்தப்படாதே. உன்னை கைத்தட்டி ஆராதனை செய்வதற்காக இந்த உலகமே காத்திருக்கும்படி ஒரு மிகப்பெரிய வெற்றியை தான் உன் கைகளில் கொடுக்க போகிறேன். நீ மட்டும் முயற்சி செஞ்சினா கண்டிப்பாக உன் வாழ்க்கை மாறிவிடும் என்று சொல்கின்றேன் என் தங்கமே. அதுவும் இந்த முருகப்பெருமான் உனக்கு துணையாக இருக்கும்போது நீ ஒருபோதும் வருத்தப்படவே வேணாம். அள்ளி கொடுப்பதில் வல்லமை பெற்றவன் தான் இந்த சிங்காரவேலன். தினமும் உன் மனசில் இருக்கக்கூடிய அச்சங்கள் தீரும்படி அச்சங்களை தவிர்ப்பதற்காக ஆறுதல் சொல்பவன் தான் இந்த பழனியப்பன். கள்ளங்கபடம் இல்லாதவர்களுக்கு காவலாய் நிற்பவனுக்கு இந்த முருகன் நான் தான். கால்நடைகளோ மனித ஜாதிகளோ எல்லாரையும் என் பிள்ளைகளாக பார்க்கக்கூடிய நான் யாருக்கு எந்த உயிருக்கும் எந்த வகையிலும் கெடுதல் அடை செய்யாமல் எல்லாருக்கும் நல்லதை செய்யக்கூடிய தகப்பனாக, ஒரு பாதுகாவலனாக, தெய்வமாக எப்போதுமே இருப்பேன் என் தங்கமே. உன் கூட உனக்கு நிழலாக நான் இருக்கும்போது இனிமே நீ ஒருபோதும் கலங்க வேண்டாம். நீ என் மேலே வச்சிருக்க நம்பிக்கை எவ்வளவு வலிமையானதுன்னு எனக்கு நல்லா தெரியும். நம்பிக்கையோடு பக்தியோடு அப்பான்னு கூப்பிட்ட உனக்காகவே உன் ம மன கலக்கத்தை போக்கி உனக்கான வாழ்க்கையை மகிழ்ச்சியாக அமைச்சு கொடுக்க வந்திருக்கின்றேன். இனி நடக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களையும் உனக்கு நல்லபடியாய் நான் நடத்தி தரப்போகிறேன். என்றும் நான் உன்னோடு தான் இருப்பேன். சிங்காரவேலனுக்கு அரோஹரா.